எப்படி பூவே உனக்காக ஒரு ட்ரெண்ட் செட்டரோ, காதல் கோட்டையும் அப்படிதான்.
ஆமாமா. ம்.
அதே மிகப்பெரிய ஹிட் அந்த படம். ஒரு கல்ட்டா மாறிடுச்சு அதுவுமே.
ஆமாமாமா. ஆமாமா.
அஜித் சாருக்கும் சரி, தேவயானி மேமுக்குமே அது பெரிய இதுவாச்சு.
ஆமாமா. ஆமா. ம்.
அ நீங்க என்னைக்காவது ரெக்ரெட் பண்ணியிருக்கீங்களா? அந்த படம் பண்ணலையேன்னு?
ரிக்ரெட் இல்ல. அது வந்து நம்ப தலையில இல்லன்னு எழுதியிருக்கும். அதுதான் அதனால தான் பண்ண முடியல. ரிக்ரெட்ங்கிறது இல்ல. கொஞ்ச நாள் அதோட இது இருந்துச்சு. இப்போ இல்ல. <laughs> அந்த டைம்ல இருந்திருக்கும்.
படம் பார்த்தீங்களா போய் தியேட்டர்ல?
ஆ பார்த்தேன். நானே எத்தனையோ வாட்டி பார்த்துருக்கேன் அந்த படம்லாம்.
அப்படியா?
கபலி இந்த கேரக்டர் எல்லாம்.
அப்பனா உங்களுக்கு தெரியுமா அஜித் சார் தான் பண்றாங்கன்னு?
இல்ல, இல்ல. அவங்க தான் இருக்குன்னு தெரியாது.
ஓ!
தெரியாது.
தெரியாது.
ஆமாமா தெரியாது.
தெரியும். தெரிஞ்சிருந்தா என்ன சொல்லிருப்பீங்க?
தெரிஞ்சதுன்னா, எப்படியாவது நான் டய டேட்ஸ் எல்லாம் மேனேஜ் பண்றதுக்குன்னு ஓடுவேன்.
அருணாச்சலமும் பண்ணியிருப்பீங்க, காதல் கோட்டை அதான் அந்த மாரி.
ஆமாமா. ரெண்டுமே பண்ணியிருப்பேன்.
ஓகே.
<laughs> தெரியல. அ அது அது ப பண்ணியிருந்ததுன்னா வேற லெவலுக்கு வந்துரும்னு எனக்கே தோணுச்சு. சோ இல்ல நம்ம ஃபேட் அது வராம இருந்ததுன்னா.
ம், ம், ம். அகத்தியன் சார் நரேட் பண்ணாங்களா கதைய உங்ககிட்ட?
இல்ல. ஆ கதையெல்லாம் நரேட் பண்ணல. ஆனா இந்த மேட்டர் சொன்னேன்.
ஓ! பார்க்காமலே லவ் பண்ணுவாங்க அப்படின்றது.
ஆமா. பார்க்காமலேயே லவ் பண்றதுன்ட்டு. அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாயி போச்சு.
உங்களுக்கு ஆனா அந்த அந்த லைன் ரொம்ப உங்களுக்கு ரொம்ப புடிச்சிருந்தது.
<laughs> ஆமாமா. ரொம்ப பிடிச்சிருந்தது.